தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய இந்த நிகழ்வினுடைய தலைவர் எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகை அவர்களே, மேடை அமர்ந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய கருணையும் கிருபையும் ஈருலக இரட்சகர் நபியல் கோமான் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், வலிமார்கள், நல்லோர்கள், உலகத்தில் உள்ள மோமினான ஆண் பெண்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேரும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாவின் அருள்பற்ற அருமையான நல்லடியார்களே, எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு உலக அறிஞர்களின் பார்வையில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் திருமறையிலே வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு மட்டும் நபி இல்லை, ஒட்டுமொத்த உலக மக்கள் அத்தனை பேருக்குமே நபியாக இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த குர்ஆனும் நமக்கு மட்டும் குர்ஆன் இல்லை, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடிய ஒரு குர்ஆன். அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இந்த குர்ஆனையும் ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து கொண்டிருக்கிறது, படித்து கொண்டிருக்கிறது, அதன் மூலமாக தெளிவுபட்டு கொண்டிருக்கிறது, அதன் மூலமாக நேர்வழியை பெற்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் உலகத்தில் இருந்த வந்த ஆட்சியாளர்கள், இன்னும் அறிஞர் பெருமக்கள், உலக தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நிறைய படிச்சிருக்கிறாங்க, முழுசாக படிச்சிருக்கிறாங்க, தெளிவாக படிச்சிருக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கு அவங்க படித்து முடிச்சுட்டு முடிவை சொல்லியிருக்கிறாங்க. இவங்களை மாதிரி ஒரு நபியை, ஒரு மனிதரை, ஒரு வழிகாட்டியை, ஒரு தீர்க்கதரிசியை பார்க்கவே முடியாது, அவர்களை பின்பற்றுவதை தவிர வேறு வழி இல்லை என்று பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் கூட சொல்லியிருக்கிறாங்க.
நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருப்புகழை உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய தலைநகர் வாஷிங்டன்ல அங்க சுப்ரீம் கோர்ட் சேம்பர்ல முதல்ல எழுதப்பட்டிருக்கிறது, இந்த உலகத்திற்கு முதன் முதலாக சட்டத்தை தொகுத்து தந்தவர்கள் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அங்க அமெரிக்காவில் வாஷிங்டன்ல உச்ச நீதிமன்ற சேம்பர்ல எழுதியிருக்கு. இரண்டாவதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் பேர் போட்டிருக்குது. மூன்றாவதாக சீன அறிஞர் கன்ஃபியூசஸ் போட்டிருக்குது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இவ்வளவு தூரம் அவங்க தெரிஞ்சு வச்சதுனால இந்த உலகத்திற்கு தெளிவான சட்டங்களையெல்லாம் இந்த மக்கள் நல்வழியில வாழணுங்கிறதுக்காக வேண்டி உருவாக்கி தந்தவங்க பெருமானார் என்பதை உச்ச நீதிமன்றத்தில் முதல்ல பெருமானாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு பெருமானாரை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, படித்து வச்சிருப்பாங்க, ஆராய்ஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல பெருமானாரை போடுறதுங்கிறது சாதாரண காரியமா? இங்கிலாந்தில் லண்டனில் லிங்கன்ஸ் இன் என்கிற ஒரு சட்டக்கல்லூரி ஒன்று இருக்குது. அந்த சட்டக்கல்லூரியில் தான் நம்ம காயிதே ஆசம் ஜின்னா சாஹிப்பும் அங்கே தான் படித்தாங்க. அவங்க அந்த கல்லூரியை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய தலைவாசல்லையே வந்து இந்த உலகத்திற்கு மக்கள் நல்வாழ்வுக்காக வேண்டி சட்டத்தை தொகுத்து தந்தவரில் முதன்மையானவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டதுனால தான் அந்த கல்லூரியில் ஜின்னா சாஹிப்பு சட்டம் படிக்கிறதுக்காக வேண்டி தேர்ந்தெடுத்ததாக சொல்கிறாங்க. அப்போ லண்டனில் லிங்கன்ஸ் இன் என்று சொல்லக்கூடிய சட்டக்கல்லூரியில் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள குறித்து என்ன சொல்கிறாங்க, உலகத்திற்கு முதன் முதலாக சட்டத்தை வழங்கியவர்கள் என்று சொல்கிறாங்கன்னா பாருங்க. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த உலகத்தில் உண்டான அறிஞர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படித்திருக்கிறார்கள். அந்த அவர்கள் காலத்திலே வாழ்ந்த மக்களை பற்றி சொல்லிக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், பிலிப் ஹிட்டின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த ஹிஸ்டரி ஆஃப் அரப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கிதாபை எழுத, ஒரு இங்கிலீஷில் ஒரு புக்கை எழுதியிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, அந்த அரபு நாட்டு மக்கள் அந்த முகமது நபியுடைய காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்கன்னா மனித உருவம் தரித்த மிருகங்களாக இருந்தாங்க. மனித உருவம் தான், ஆனால் மிருகங்கள். ஐயாமுல் ஜாஹிலியா காலம் இல்லை, 400 வருஷமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க மதினாவில் ஹவுஸ் ஹஸ்ரத் கூட்டத்தினர்கள் 400 வருஷமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப எப்படிப்பட்ட மக்களாக இருப்பாங்க பாருங்களேன். அந்த மனிதர்களை, மனித உருவில் வாழ்ந்த காட்டு மிராண்டிகளை இந்த ஒட்டுமொத்த உலகமே பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு நாகரிகத்தின் உச்சிக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாகரிகம் என்று சொன்னா அரபு நாட்டு மக்களுக்கு என்னன்னே தெரியாது. நாகரிகம் என்று சொன்னா என்னன்னே தெரியாது. ஐயாமுல் ஜாஹிலியா காலத்து மக்கள் அவங்கெல்லாம், அவங்களுக்கு என்ன தெரியும்? அவர் சொல்றாரு, பிலிப் ஹிட்டி தன்னுடைய புத்தகத்துல சொல்றாரு, இந்த நாகரிகத்தின் உச்சிக்கே கொண்டுட்டு போயிட்டாங்க. அதை விட பெரிய நாகரிகங்கிறது எதுவும் இல்லை.
அந்த அரபு நாட்டு நாகரீகம், அந்த முகமது நபி சொல்லி கொடுத்த நாகரீகம், அதை விட ஒரு பெரிய நாகரீகம் என்று சொல்லி வேறு எங்கேயாவது தேடி பார்க்க முடியுமான்னா பார்க்கவே முடியாது. அவர் சொன்ன நாகரீகம் தான் எல்லா வகையிலும், உணவு உண்பதிலும், ஆடை உடுத்துவதிலும், அரசியலிலும், சமூகத்திலும், எல்லாவற்றிலும் உச்ச நிலைக்கு கொண்டு போய் நிறுத்திட்டாங்க என்று சொல்லி பிலிப் ஹிட்டி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா சிந்திச்சு பாருங்க. பேரறிஞர் பெர்னாட் ஷான்னு உலகமே தெரியும். பேரறிஞர் பெர்னாட் ஷா உண்மையிலேயே அவர் பேரறிஞர் தான், அதனாலதான் அவருக்கு பேரறிஞர் பெர்னாட் ஷான்னு சொன்னாங்க. அவர் சொன்னாரு, நான் முகமது நபியுடைய வாழ்க்கை வரலாறு பூரா படிச்சு பார்த்துட்டேன், அவரை மாதிரி ஒரு மனுஷரை நான் இதுவரையில யாரையுமே பார்க்கல என்று சொல்லிட்டு சொல்றாரு. நிச்சயமாக இந்த நூற்றாண்டுக்குள்ளாக ஐரோப்பியா அவர் சொன்ன கருத்துக்களை ஏற்று அவரை பின்பற்றும் காலம் வெகு தூரத்தில் இல்லை அப்படின்னு பேரறிஞர் பெர்னாட் ஷா சொல்றாரு. அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் இருக்குது, எத்தனையோ பிரச்சனைகள் இந்த உலகம் மூழ்கி போய் வெளியே வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்குது. நான் சொல்றேன், அவரை கொண்டு வந்து இங்க நிறுத்துங்க, அவரை தலைவராக ஆக்குங்க, அவர் சொன்ன கருத்துக்களை நடைமுறைப்படுத்துங்க, உங்க அத்தனை பிரச்சனைகளும் தீந்து போயிரும் என்று சொல்லி பேரறிஞர் பெர்னாட் ஷா சொல்றாரு. எல்லாரும் சொன்னாங்க, இந்த முகமது நபி ஈசா நபிக்கு எதிரானவர்னு சொன்னாங்க. அவர் வரலாறு பூரா படிச்சு பார்த்துட்டேன், அவருக்கு பின்னால அவரை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நபி தான் என்பதை நான் தெளிவாக தெரிந்து கொண்டேன். மேலும் நான் பார்க்கிறேன், அவருடைய வரலாற்றுல அவருடைய போதனைகளை பார்க்கிறேன். சமத்துவம் அப்படின்னு சொன்னா அங்கதேங்க இருக்குது. அவர் தாங்க சமத்துவத்தவே சொல்லி கொடுத்துருக்கிறார். எல்லா இடத்துலையும் சமூக ரீதியிலும் சரி, அரசியல் ரீதியிலும் சரி, அத்தனையிலும் சமத்துவம் அப்படிங்கிறது அங்கதாங்க நான் பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு கூட்டத்தில் பேரறிஞர் பெர்னாட் ஷா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணு எந்திரிச்சு கேட்டுட்டாங்க, சமத்துவம் சமத்துவங்கிறீங்களே, என்ன சமத்துவம் அங்கே இருக்குது, ஆண் பெண் சமத்துவமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டது. அதற்கு சரியான முறையில் பதில் சொல்லிட்டு அவர் அதுக்கு சொல்லிட்டு அந்த அம்மாவை உட்கார வச்சுட்டு சொன்னாரு, பாருங்க, ஒட்டுமொத்த உலகத்துல இந்த எல்லா துறைகளிலுமே வணக்க வழிபாடுகளையே எடுத்துக்கிட்டாலும் கூட அவர் சொல்லி தந்த சமத்துவம் மாதிரி எங்கேயுமே இருக்காது. ஒவ்வொரு வணக்க ஸ்தலத்துக்கு போனா அங்கேயே ஏற்றத்தாழ்வு இருக்குது, பணக்காரன் ஏழை என்கிற பாகுபாடுங்கிறது இருக்குது. அங்க போயிட்டா அப்படி இல்லை. துருக்கியினுடைய மன்னன் சற்று தாமதமாக வந்து அவனுடைய அரண்மனை வாயில் காப்பாளன் முன்பாக போய்விட்டான் என்று சொன்னால் அந்த பள்ளிவாசலிலே முன் வரிசையிலே துருக்கி மன்னனுடைய வாயில் காப்பாளன் நிற்பான், பின்னால் தான் துருக்கி மன்னன் நிற்பான். துருக்கி மன்னனுடைய கிரீடம் அந்த வாயில் காப்பாளனுடைய காலிலே போய் படும். அந்த அளவுக்கு சமத்துவம் என்று அவர் சொல்லி தந்தார். அப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இடத்துலையும் எல்லோரும் சமம், எதுலையும் வேறுபாடு இல்லை, எல்லாத்துலையும் சமமாக நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சவுதியினுடைய மன்னர் ஃபைசலு டெல்லிக்கு வந்திருந்தாரு, சுற்றி பார்த்தாரு. அன்னைக்குன்னு பார்த்து வெள்ளிக்கிழமை, இந்திரா காந்தி அம்மாவுடைய காலம். அப்போ ஜும்மா தொழுகணும். ஜும்மா தொழுகிறதுக்கு ஜும்மா மஸ்ஜிதில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு, அதனால் கடைசியில் வந்தார். அதனால் அவருக்கு தனியாக இடம் ஒதுக்கி கொடுக்க முடியலை. கடைசியில் பார்த்தா அந்த ஜும்மா மஸ்ஜிதில் பூரா கடைசியில் சப்பில் பூரா பிச்சைக்காரங்களாக இருப்பாங்க. அந்த பிச்சைக்காரங்களோட பிச்சைக்காரங்களாக நின்று தொழுதுட்டு போயிட்டாரு மன்னர் ஃபைசலு. கடைசியில் நிருபர்கள்லாம் கேட்டாங்க, உங்களுக்கு இந்திய நாடு சரியான மரியாதையை கொடுக்காம இருந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை, this is Islam, இதுதான் இஸ்லாம். எங்கே தொழுக எங்கே வந்து எங்களுக்கு இடம் இருக்குதோ அந்த இடத்துல தான் நாங்கள் தொழுவோம். நான் மன்னராக இருந்தாலும் சரி, நான் போகும்போது எனக்கு கடைசி வரிசை தான் இருக்கிறது என்று சொன்னால் நான் அங்கே தான் நான் விற்பேன், எல்லோரையும் தள்ளி விட்டு கொண்டு முதல் முதலாக போய் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏபிஜே அப்துல் கலாம் அவங்க ஊர் சொந்த ஊருக்கு போயிருந்தப்ப அவங்க ஊர் பள்ளிவாசல்ல போலீஸ்காரங்கெல்லாம் போய் ஜும்மா தொழுகைக்குன்னு ஒரு இடத்த போய் ரிசர்வ் பண்ணி விட்டுட்டாங்களாம். அப்போ முத்தவழி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாராம், நீங்கள் வரணுங்கிறதுக்காக வேண்டி போலீஸ்காரங்கெல்லாம் வந்து ரிசர்வ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே ஃபோன் பண்ணி போலீஸ்காரங்கள்ட்ட காவல்துறை அதிகாரிகிட்ட சொன்னாங்களா, அந்த துணியை எடுத்துரு, அந்த இடத்த எனக்கு ரிசர்வ் பண்ண வேணாம், நான் எப்போ போகிறேனோ எந்த இடத்துல எனக்கு இடம் இருக்குதோ அங்கே நான் நின்று தொழுதுக்கிறேன் என்று சொன்னாங்க. இதுதான் இந்த மாதிரி சமத்துவம் வேறு எந்த மதத்திலையாவது பார்க்க முடியுமா? எங்கேயாவது பார்க்க முடியுமா? அதைத்தான் பெர்னாட் ஷா சொன்னார், சமத்துவம் என்பது அங்கே தான் நான் பார்க்குறேன். நம்ம உலக அறிஞர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மைக்கேல் ஹார்ட் சொல்லாமல் நம்ம இருக்கவே முடியாது. மைக்கேல் ஹார்ட் 1000 அறிஞர்களை ஒன்று சேர்த்து எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி யாரு இந்த சமுதாய மக்களுக்காக, இந்த உலக மக்களுக்காக சமூக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நல்ல முறையில் மக்களுடைய அன்பை பெற்றவங்கன்னு சொல்லி வரிசைப்படுத்தினாரு. 1000 பேர்ல 100 பேரை செலக்ட் பண்ணாரு. அந்த 100 பேர்ல முதல் இடத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா சிந்திச்சு பாருங்க. அவர் ஒரு கிறிஸ்துவர், அமெரிக்காவை சார்ந்தவர். மனைவி முஸ்தபாங்கிற ஒரு அறிஞர், யுனெஸ்கோ குறியனுடைய நிருபராக இருந்த அவர் எங்கள் பள்ளியாசல வந்து பயான் பண்ணும்போது 3 மணி நேரம் பேசினார் அறிவியலை பற்றி. அப்போ சொன்னார், நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தேன், அப்போ இந்த மைக்கேல் ஹார்ட்டை பார்த்தேன், என்ன நீங்கள் இவ்வளவு தைரியமாக இந்த புக்கை கூட எழுதியிருக்கிறீங்களே, முதல் இடத்துல முகமது நபிக்கு கொடுத்துருக்கிறீங்களே, நீங்கள் அமெரிக்காக்காரங்களாம் ஒத்துக்குருவாங்களா, எல்லாம் கிறிஸ்தவர்கள் ஆயிடுச்சு, எதிர்ப்பாங்களே, கலாட்டா பண்ணுவாங்களே, மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணுவாங்களே அப்படின்னா, நான் எதுக்கும் பயப்பட போறது இல்லை, நான் அவரை படித்து பார்த்துட்டேன், அவரை மாதிரி உண்டான தகுதிகள் ஒட்டுமொத்த உலகத்துக்கு யாருக்குமே இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம், நான் இறைவன் என்று ஏற்றுக்கொண்ட ஈசா நபிக்கு 3வது இடத்தை தான் கொடுத்துருக்கிறேன். வேண்டுமானா யாருக்காவது தைரியம் இருந்தா முதல் இடத்திலே வைப்பதற்கு இவர் தகுதி என்று நிரூபிக்கட்டும், நான் வேணா வைக்கிறேன், இல்லைன்னா என்னை முகமது நபியை தவிர வேறு யாரும் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் புத்தகத்தை எழுதின உடனே மௌலவி முஸ்தபா சொல்றாரு, புத்தகத்தை எழுதுறேன், புத்தகம் எழுதுறவங்க புத்தகம் மட்டும்தான் எழுதணும், பப்ளிஷ் பண்ண முடியாது. ஆனால் யாருமே பப்ளிஷ் பண்ண மாட்டுறாங்க, இல்லை பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு பப்ளிஷரை ஆரம்பிச்சு ஹார்டு பப்ளிஷர்ஸ் தான் போட்டிருப்பாங்க. அந்த புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவரே ஆரம்பிச்சு நானே எழுதுனேன் நானே வெளியிடுறேன்னு அவரே அந்த புத்தகத்தை வெளியிட்டார். மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. எல்லாம் கூகுன்னு கத்துனாங்க. கடைசியில அந்த கத்துறவங்களுக்காண்டி ஒரு புத்தகம் எழுதினார். என்ன எழுதினாரு? பா, நான் முகமது நபியை முதல் இடத்துல வச்சிருக்கிறேன், வேறு யாருக்காவது தகுதி இருக்குன்னு சொன்னா கொண்டு வந்து நிறுத்து, இவருக்கு உண்டான அத்தனை தகுதியும் அவருக்கு இருந்தா நான் இவரை தூக்கிட்டு அந்த அவர் நீ சொல்ற ஆளை வச்சிடுறேன், இது வைக்கவே முடியாது, நான் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டேன், இது யாரும் அவருக்கு நிகராகவோ அவருக்கு போலையோ கொண்டு வரவே முடியாது, இது என்னுடைய challenge, the challenge of Michael Hart அப்படின்னு இன்னொரு புக்கு எழுதினார். அந்த புக்குக்கு பிறகு இன்னொரு புக்கை எழுதினார் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வின் ஒட்டுமொத்த உலக அறிஞர்கள் எல்லாரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறாங்க. நம்ம நாட்டு அறிஞர்கள் மட்டும் சும்மாவா? எல்லாம் காந்திஜி பேசியிருக்கிறாரு, நேருஜி பேசியிருக்கிறாரு, அண்ணா பேசியிருக்கிறாரு, பெரியார் பேசியிருக்கிறாரு, அம்பேத்கர் பேசியிருக்காரு, எல்லாம் ரசூலுல்லாஹ் வாழ்க்கையை படிச்சு பார்க்குறாங்க. காந்தியெல்லாம் சாதாரணமானவர் இல்லை, உண்மையிலேயே ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு முழுக்க முழுக்க படித்தவர். இல்லாட்டி அவர் சொல்லுவாரா, சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு அவ்வளவு தைரியமாக உமரின் ஆட்சியை இந்தியாவுக்கு கொண்டு வாங்கன்னு அவ்வளவு தைரியமாக சொல்றதுக்கு முடியுது அப்படின்னு சொன்னா, அவரை படிச்சு பார்த்ததுல நேர்மையான நீதியான ஒரு ஆட்சியை இந்த இஸ்லாமிய அரசாங்கத்தால் மட்டும்தான் கொண்டு வர முடியுங்கிறதுக்காக தான் தெளிவா சொன்னார், உறுதியா சொன்னார், தைரியமா சொன்னார். எவன் என்ன சொன்னாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அவர் சொன்னாரு அப்படின்னு சொன்னா, அவரும் முழுசா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு முடிச்சிருக்கிறார். அலகாபாத் சிறையில் இருக்கும் பொழுது தீன்மூர்த்தி பவன்ல இருந்த தன்னுடைய மகள் இந்திராவுக்கு கடிதம் எழுதுவார். ஒவ்வொரு நாட்டு தலைவரை பத்தியும் கடிதம் எழுதுவார். தன்னுடைய மகள் உயர்ந்த அந்தஸ்துக்கு வரணும், பிரதமராக வருவாங்கன்னு தெரியும் அவருக்கு. அதனால ஒட்டுமொத்த உலக அறிஞர்கள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய மகளுக்கு எல்லா தலைவர்களையும் பத்தி எழுதுவாங்க. இந்த ரசூலுல்லாஹ் பத்தி எழுதும் போது, அம்மா ஒவ்வொரு நாட்டு தலைவரையும் ஒரு நாள்ல எழுதி முடிச்சேன், இன்னைக்கு எழுதக்கூடிய முகமது நபியுடைய அரபு நாட்டுடைய தலைவரை ஒரு நாள்ல முடிக்க முடியாது, 2 நாள் எடுத்துக்கிறேன், அவர் உன்னதமான ஒரு தலைவர் என்று எழுதியிருக்கிறாரு நேரு என்று பார்த்தோம் என்று சொன்னால், எவ்வளவு தூரம் பெருமானாருடைய வரலாறை பார்த்து தெரிந்து படித்திருப்பார்கள் பாருங்க. காந்திஜி சொல்றாரு, நான் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் படிச்சு பார்த்தேன், எல்லாருடைய தலைவர்களுடைய வரலாறுலாம் படிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எச்சியை தொட்டு எச்சியை தொட்டு தான் நான் பக்கத்தை புரட்டுவேன். ஆனால் அந்த முகமது நபியுடைய வரலாற்றை படிக்கும் பொழுது கண்ணீரை தொட்டு தான் நான் புரட்டினேன் அப்படின்னு சொல்றார். கண்ணீரை தொட்டு தான் நான் புரட்டினேன். அவ்வளவு தூரம் பிறந்ததிலிருந்து அவர் மரணிக்கும் வரையிலே கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாம் அவருக்கு இருந்தது. அத்தனையும் சமாளித்து உன்னதமான ஒரு இடத்துக்கு வந்தார் என்று காந்திஜி சொல்றார். அவர் சொல்றாரு, அவருடைய மன உறுதியை ஒரு சில நிகழ்ச்சியில நான் பார்த்து நெகிழ்ந்து போயிடுறேன். அந்த தவுறு குகை அப்படிங்கிற ஒரு குகையில அவரும் அவருடைய நண்பரும் மட்டும்தான் இருக்கிறாங்க. வெளியில எதிரிகள் எல்லாம் வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் அவருடைய நண்பர் கொஞ்சம் கவலைப்படுறாரு. அவரை பார்த்து எல்லாரும் வெளியே வந்துட்டாங்கன்னு கவலைப்படுறாரு. லா தஹசன் இன்னல்லாஹ் மானா, இறைவன் நம்மோடு இருக்கிறான்னு சொன்னார்ல, அந்த மன உறுதியை ஒட்டுமொத்த உலகத்துல வேறு யாருக்காவது அப்படி இருக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார் காந்திஜி. நம்ம அண்ணாதுரை சொன்னாரு, நம்ம இத்தனை வருஷத்துக்கு பிறகு சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை, தீண்டாமை இதுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் 1400 வருஷத்துக்கு முன்னால ஒட்டகம் ஓட்டிக்கிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு மத்தியில முகமது நபி நம்ம சொல்ற இந்த கருத்தை பூரா சொல்லிட்டாங்க. அதனால இஸ்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப ஒரு பிள்ளையை தாயை காணாமல் தேடிய ஒரு குழந்தை எப்படி தாயை கண்டவுடன் ஓடி போய் அணைத்து கொள்ளுமோ அது போன்று இஸ்லாத்தை தமிழக மக்கள் அணைத்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணா, இவரும் பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா சொல்றாரு. பெரியார் சொல்றாரு, உண்மையிலேயே சமத்துவங்கிறது அங்க மட்டும்தான் இருக்குது. அதே கருத்தை தான் அம்பேத்கர் சொல்றாரு, சமத்துவங்கிறது சகோதரத்துவங்கிறது பிறப்பால் வேற்றுமை இல்லை, பிறப்பால் எல்லோரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு தலைவர் முகமது நபி. அவரை புகழ்றதுக்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை என்று அம்பேத்கர் சொல்றாரு. ஆகவே அல்லாஹ்வின் அடியார்களே, உலக பார்வையிலே உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான அறிஞர்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் வல்ல இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாமும் முழுமையாக படித்து அதன் பிரகாரம் அவர்கள் காட்டிய வழியிலே நடக்கக்கூடிய நன்மக்களாக நம்ம எல்லாம் ஆக்கி அருள்வானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.